தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பதிவு செய்யாத பிறப்பு இறப்பை பதிவு செய்வதற்கு ஆன்லைனில் Fine amount எப்படி பே பண்ணுறது போன்ற முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற இ-சேவை சம்பந்தமான வீடியோஸை தெரிஞ்சிக்க way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிறப்பு இறப்பு எந்த இடத்துல நடக்குதோ அந்த ஊரில் தான் நீங்கள் பிறப்பு இறப்பை பதிவு செய்யணும். பிறப்பு அல்லது இறப்பு நடைபெற்ற தேதியிலிருந்து 21 நாட்களுக்குள்ளே நீங்கள் இலவசமாக பதிவு செஞ்சுக்கலாம். 21 நாளுக்கு மேலே போய் 30 நாட்களுக்குள்ளே நீங்கள் பதிவு செய்யலைன்னா 100 ரூபாய் அபராதம் செலுத்தி அதை நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். 30 நாட்களுக்கு மேலே ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் பதிவு செய்யலைன்னா 200 ரூபாய் அபராதம் செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். பிறப்பு இறப்பை ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் பதிவு செய்யலைன்னா 500 ரூபா அபராதம் செலுத்தி வருவாய் கோட்டாட்சியருக்கு நீங்கள் மனு கொடுக்கணும். இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். ஆனால் ஒரு 3 to 4 மாதத்தில் நீங்கள் இதை வாங்கிடலாம். Birth and death பதிவு செஞ்சுருந்தீங்கன்னா birth and death certificate எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். தமிழக அரசு ஜூன் 2021 ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதில் 1/1/2020 முதல் இன்று வரை நடைபெற்ற பிறப்பு இறப்புக்கு, அதாவது 1/1/2020 முதல் அன்னைய தேதியிலிருந்து பிறந்தவங்களுக்கு இறந்தவங்களுக்கு தாமத கட்டணம் செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது 1/1/2020க்கு முன்னாடி பிறந்தவங்க இறந்தவங்க கண்டிப்பாக பதிவு பண்ணுறதுக்கு தாமத கட்டணம் கண்டிப்பாக செலுத்தணும். ஃபைன் அமௌண்ட்டை ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறதுன்ற பார்க்கலாம். கூகுளில் கருவூலம் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. கருவூலம் website link டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். அது மூலயமாவும் நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். கருவூலம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய தமிழ்நாடுடைய வெப்சைட் இது. இதில் ஹோம் பேஜ் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹோம் பேஜில் லெஃப்ட் சைடில் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா சலான் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். சலான் டீட்டெயில்ஸில் e challan creation or payment அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ பேஜுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த பேஜில் apply பண்ணுறவருடைய பெயரை செலுத்துபவரின் பெயரில் டைப் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் ஸ்டார் டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ரெட் கலர் ஸ்டார் இல்லாத டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. அதனால் பேன் கார்டு அதை ஃபில் பண்ண தேவையில்லை. உங்கள் ஃபோன் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பிளாக் ஆர் ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் உங்களுடைய ஊரை டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டில் அந்த பாக்ஸில் இருக்கிறது தான் அவுட்புட் வரும். ஸோ அதனால் அதில் உங்கள் ஊரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது கிராமம், அதுலேயும் உங்கள் ஊரை டைப் பண்ணிக்கோங்க. பின்கோடு பாக்ஸில் உங்கள் ஊருக்கான பின்கோடை டைப் பண்ணிக்கோங்க. Aadhaar number, email ID type பண்ணணுன்னு அவசியம் இல்லை.
பீரியட் டீட்டெயில்ஸில் ஃப்ரம் டேட்டும் டு டேட்டும் ஒரே டேட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. மேலே சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸில் உங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க.
துறையின் பேரில் ஹெல்த் அப்படின்னு டைப் அடிச்சுக்கோங்க. ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஃபில்டர் ஆகி ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான ஹெட்டெல்லாம் உங்களுக்கு வரும். அதில் 01904 Directorate of Public Health and Preventive Medicine அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கான கோட் நம்பர் வந்து 01904. அதை நீங்கள் டைப் பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக ஃபில்டர் ஆகி வந்துடும். டிடிஓ நேமில் 100 ரூபா 200 ரூபா ஃபைன் அமௌண்ட் கட்டுறீங்கன்னா அதுக்கு மட்டும் தாசில்தார் அவருடைய பேரில் கட்டணும். உதாரணமாக திருக்கோயிலூர் தாசில்தாருக்கு பே பண்ணுறீங்கன்னா திருக்கோயிலூர்னு டைப் பண்ணிங்கன்னா SSS tahsildar Tirukoilur, tahsildar Tirukoilur அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். அதில் தாசில்தார் திருக்கோயிலூர் அதில் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பொதுவாக ஒரு வருஷத்துக்கு மேலே பிறப்பு இறப்பு பதியாதவங்க மட்டும்தான் அதிகமாக இருப்பீங்க. ஸோ 500 ரூபா அமௌண்ட் எப்படி பே பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். டிடிஓ நேமில் ரெவென்யூ, அது ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் விழுப்புரம், அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. Suppose revenue divisional officer RDO அந்த ஹெட் இல்லாத பட்சத்தில் சப் கலெக்டர் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஹெட்டில் அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் இல்லைன்னா நீங்கள் சப் கலெக்டர்ன்ற ஹெட்டில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும். மேலே ஃபோன் நம்பர் என்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா 4 டிஜிட்டில் ஓடிபி நம்பர் சென்ட் ஆகும் உங்கள் மொபைலுக்கு. அதை இதில் என்டர் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக சர்வீஸ் டீட்டெயில்ஸ் அதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சர்வீஸ் டீட்டெயில்ஸில் செலக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரிசிப்ட் டைப் அதில் ஃபைன்ஸ் அண்ட் பெனால்ட்டிஸ் அப்படின்னு ரெண்டு இருக்கும். அதில் செகண்டாக உள்ள ஃபைன்ஸ் அண்டு பெனால்ட்டிஸ் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்ததாக சப்டைப்பில் late fees அது மட்டும்தான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அமௌண்ட்டில் 500 டைப் பண்ணிக்கோங்க. துறையின் குறிப்பில் லேட் டெத் அல்லது லேட் பர்த் ஏதாவது ஒன்று டைப் பண்ணிக்கலாம். குறிப்புகளில் இறந்தவருடைய பேரை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. மேலே சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதான்றதை ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தா மட்டும்தான் புரியும். அமௌண்ட்டை நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறீங்களா ஆஃப்லைனில் பே பண்ணுறீங்களான்னு கேட்கும். ஆன்லைனில் கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் பேங்க் டீட்டெயில்ஸில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கொடுங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். உங்கள்கிட்ட இருக்கிற டெபிட் கார்டு இல்லது நெட் பேங்கிங் அல்லது கூகுள் பே, ஃபோன்பே இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். கூகுள் பே மூலயமா எப்படி பே பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதில் QR code அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்கள் QR code இதில் ஷோ ஆகும். இதன் மூலயமா நீங்கள் ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரெசிப்ட்டு பிரிண்ட் ஆகிடும். இதில் உங்களுடைய சலான் நம்பர், உங்களுடைய பேமெண்ட் டேட், நீங்கள் கொடுத்த வில்லேஜ் நேம், உங்களுடைய ஃபோன் நம்பர், மனுதாரர் பெயர் எல்லாமே இதில் கீழே சக்ஸஸ், ஃபெயிலியர் அப்படின்னு இருக்கும். ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா நீங்கள் எகைன் புதுசாக தான் நீங்கள் apply பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதில் இருக்கிற சலான் நம்பரை வச்சு நம்ம எத்தனை முறை வேணாலும் பிரிண்ட் எடுத்துக்கலாம். சலான் நம்பர் உங்கள் மொபைல் நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துடும். அந்த சலான் நம்பரை வச்சு நீங்கள் மறுபடியும் சலானை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். கருவூலம் வெப்சைட்டில் லெஃப்ட் சைடில் கீழே இ சலான் சர்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்கள் சலான் நம்பரை என்ட்ரி பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா சர்ச் ரிசல்ட்டில் உங்களுடைய சலான் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். சர்வே டிபார்ட்மெண்ட்டில் மனு கொடுக்குறதுக்கு இதையும் அட்டாச் பண்ணி மனு கொடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.